Hello viewers, Mahanadhi next week new promo. வெண்ணிலாவை அவங்களுடைய மாமா கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போடான்னு வாங்க. ஆனால் வெண்ணிலா பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் போக மாட்டேன்ற மாதிரி ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க? உன்னை எந்த இடத்துல ஒப்படைக்கணுமோ அங்கே நான் ஒப்படைச்சு தான் ஆகணும். நீ இப்போ போக மாட்டேன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம் சொல்லுன்றாங்க. உன்னால் நானும் காவேரியுமே பிரிஞ்சிருக்கோம், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழலை. அப்படி இருக்கும் போது நான் உன்னை இங்கே வச்சுட்டு இருந்தா அது கொஞ்சம் கூட சரிப்பட்டு வராதுன்றாங்க. இல்லை விஜய், எனக்கு நீ வேணுன்றாங்க. நான் ஒரு காலத்தில் உன்னை காதலிச்சிருந்தா நீனா எனக்கு உலகம் எல்லாமே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் நீ இல்லைன்னு ஆகும்போது எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெண்ணிலாவை தவிர காவேரி மட்டும்தான் தோணுச்சு. ஆனால் இப்போ நீ என்னோட லைஃப்பில் இருக்கணும்னு நினச்சேன்னா அது எப்படி சொல்லுன்றாங்க. தயவு செஞ்சு என்னோட லைஃப்பை விட்டு போயிடு அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால் போக முடியாது, நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்ட்டுலாம் சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே பாரு வெண்ணிலா, உனக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரை நான் அமைச்சு கொடுக்குறேன். ஆனால் அதுக்காக நான் தான் வேணும்னு மட்டும் சொல்லாது. ஏன்னா என்னை நம்பி இருக்கிறா என்னுடைய பொண்டாட்டி காவேரி, அவளுக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ண விரும்பல. அதனால் என்னை விட்டு போகிறது தான் உனக்கு நல்ல முடிவு. இன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவை சொல்லுன்ற மாதிரி விஜய் சொல்லிடுவாங்க. ஆனால் வெண்ணிலா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெண்ணிலாவுடைய முடிவு என்ன, வெண்ணிலா என்னதான் சொல்ல போகிறாங்க, விஜய் விட்டு பிரிய போகிறாங்களா இல்லையான்ட்டெல்லாம் அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.